pollachi பக்கத்தின் வணக்கம்ங்க. நாங்கள் மிளகு பொடி அரைக்கிறதுக்காக சோம்பு வாங்கினோங்க. சோம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப பசையேன்னு இருந்தது. எல்லாத்தையுமே நாங்கள் கழுவி காய வச்சு தான் மிளகு பொடி அரைப்போம். அது மாதிரி இந்த தடவை சோம்பு வாங்கி கழுவுனும் போது அதில் தண்ணி அப்படி பசையேன்னு வந்துச்சுங்க. சரி, எங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இதைய வீடியோவாக எடுத்து போடுறேங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோ போட்டு பயங்கர வைரலாக போச்சு. இருந்தாலும் நாங்களும் எங்களுக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறோம். பாருங்கள், போட்டு கழிஞ்சதையும் எவ்வளோ பசையேன தண்ணி இருக்குது பாருங்கள். அதை வடித்து அந்த தண்ணியோட கலர் காமிக்கிறேங்க. ரொம்ப பசையேன்னு இருக்குது அந்த தண்ணி. இப்போ இது எல்லாமே நம்ம சாப்பிடும்போது இந்த கலர் எல்லாம் தான் நம்மளுக்கு கேன்சர் வர்றதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சோம்பு கழுவி யூஸ் பண்ணுங்கள். சோம்பு மட்டும் இல்லைங்க, மேக்ஸிமம் கடையில் வாங்குகிற எல்லா பொருளையுமே கழுவி பயன்படுத்துங்க. ஏன்னா அந்த செல்லு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ரொம்ப விஷத்தன்மையுள்ள ரசாயனத்தை பயன்படுத்துகிறாங்க. விழிப்புணர்வோடு இருங்க.